வணக்கம். இப்போ நீங்க பார்த்துட்டு இருக்கிறோம் கொங்குநாடு டிராக்டர்ஸ் நாமக்கல். என் பேர் மேகநாதன். இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா டிராக்டரை வந்து நம்ம உழவுக்கும் அறுவடைக்கும் பயன்படுத்துறோம். இன்னைக்கு வந்து டிராக்டரோட தேவை வந்து உழவுக்கு அப்புறம் பாராமிக்கிறதுல பெருமளவு தேவை இருந்துட்டு இருக்கு. இன்னைக்கு அதுல பாத்தீங்கன்னா முழுக்க முழுக்க மேனுவல் லேபர் ஆட்களை வச்சுதான் நம்ம இன்னைக்கு பாராமிச்சுட்டு இருக்கிறோம். இதனால நிறைய பொருள் செலவு ஏற்படுது, நேரமும் அதிகமாக எடுத்துக்குது. இந்த செக்மெண்ட்ல அதாவது பாராமிக்கிறதுல நீங்க மினி டிராக்டர் பயன்படுத்தும் போது மினி டிராக்டர் வெயிட்டும் குறைவா இருக்குது, அரை டன் வெயிட் தான் இருக்கு. அது மட்டும் இல்லாம மினி டிராக்டரை நீங்க ரெண்டு மீட்டர் டிஸ்டன்ஸ்லயே உங்களால ஈஸியா திருப்பி அழகா பாத்தி அமைச்சுக்க முடியும். எங்களோட குபோட்டா டிராக்டர்ல short turning radius, light weight இருக்கிறதுனால உங்களுக்கு ஈஸியா பாராமிக்கிறதுக்கு ரொம்ப பயனுள்ள வகையில் இருக்கும். எங்களோட நிறுவனத்துல குபோட்டா டிராக்டரோட நீங்க எந்த வகையான பாத்தி அமைக்கிறதா இருந்தாலும் அந்த பாராமிக்கிறதுக்கு தேவையான பார் கலப்பையும் சேர்த்து இந்த டிராக்டரோடய கொடுக்குறோம். அதுக்கும் கடனுதவி சேர்த்து கொடுக்குறோம். நீங்களும் இந்த லாபகரமான தொழிலை செஞ்சு அடுத்த ஐந்து வருடத்துக்கு எந்த போட்டியும் இல்லாம நீங்க செய்ய விருப்பப்பட்டீங்கனால் மினி டிராக்டர் உடன் பார் கலப்பு வந்து நல்ல ஒரு வெற்றிகரமான தொழிலா இருக்குன்றது எங்களோட நம்பிக்கை. நீங்க இது தேவைப்பட்டால் எங்களோட கிளைகளுக்கு கான்டாக்ட் பண்ணுங்க, அல்லது கீழே கொடுக்குற நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்க. டிராக்டரோட உங்களுக்கு தேவையான பார் கலப்பையை செஞ்சு உங்களுக்கு லோன் ஃபெசிலிட்டியோட நாங்கள் டெலிவரி செய்ய ரெடியாக இருக்கிறோம். மேலும் தகவலுக்கு கீழே கொடுக்குற நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.